வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கடகம் ராசிக்காரர்களுக்கு பல துறைகளில் முன்னேற்றமான மற்றும் சவால்களை நிறைந்த காலமாக இருக்கும். சந்திரனின் ஆதிக்கம் கொண்ட ராசி என்பதால் உங்களுக்கு உணர்ச்சிகள் முக்கியம். இதில் புதன், சனி மற்றும் புதன் ஆகிய கிரகங்களின் நிலை உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும். திட்டமிடலுடன் செயல்பட்டால் வெற்றியடையலாம். வேளையில் புதிய பொறுப்புகள் அமையும், மேலும் உங்கள் திறமைகளால் வெற்றியை அடைவீர்கள். தொழிலாளர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதை சுமூகமாக கையாள வேண்டும். மே, ஜூலை, அக்டோபர் மாதங்களில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பங்குதாரர்களின் ஆதரவுடன் வளர்ச்சி அடைவீர்கள். பொருளாதாரத்தில் சீரான முன்னேற்றம் இருக்கும். செப்டம்பர் மற்றும் நவம்பரில் குறைந்த அளவிலான லாபம் கிடைக்கும். உங்களின் செலவுகள் மற்றும் முதலீடுகளை சரியாக கட்டுப்படுத்தினால் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிலம் மற்றும் சொத்து முதலீடுகள் நல்ல பலனை தரும். பிப்ரவரி, ஜூன், டிசம்பர் மாதங்களில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த தருணங்கள் அதிகரிக்கும். திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற நிகழ்வுகள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். சிறு கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். கணவன் மனைவி நல்ல புரிதலும் பாசமுடனும் இருப்பீர்கள். சிறு கருத்து வேறுபாடுகளை ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து பேச்சுவார்த்தை மூலமாக மூலம் தீர்க்க வேண்டும். குழந்தைகள் கல்வியில் மற்றும் போட்டிகளில் சிறந்து விளங்குவர். அவர்களின் திறமைகளை ஊக்குவிக்க இது நல்ல காலம். உழைப்பால் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல இது நல்ல நேரம் அமையும். காதல் வாழ்க்கை சீராக அமையும். புதிய உறவுகள் மலரும். பாசமும் நம்பிக்கையும் உறவை மேம்படுத்தும். அரசியல் வாழ்வில் உங்களின் செயல்கள் பாராட்டப்படும். உங்கள் பேச்சாற்றல் மற்றும் திட்டமிடலால் புதிய இடத்தை பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் மற்றும் பாராட்டுகள் கிடைக்கும். சொத்து முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் ஆவணங்களில் சரியாக பார்த்து கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதை உறுதி செய்யுங்கள். உணவு பழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சமூகத்தில் புதிய நட்புகளை ஏற்படுத்துவீர்கள். தொழிலுக்காகவும் கல்விக்காகவும் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் ஏற்படும். இந்த பயணங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். மன அமைதியை ஏற்படுத்த தியானம் மற்றும் யோகாவை மேற்கொள்ளுங்கள். மன அழுத்தத்தை குறைக்கும் செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள்.
கடகம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு பல்வேறு வளர்ச்சிகளை தரும். சிறந்த திட்டமிடலுடன் செயல்பட்டு உங்கள் இலக்குகளை எட்டுங்கள். நம்பிக்கை மற்றும் உழைப்பால் வெற்றி உங்களுக்கே. இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.